Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டான டேஸில் கேட்குற நியூஸ் எல்லாமே ரொம்பவே சேடான ஒரு நியூஸாக தான் இருக்குது. ரொம்பவே மன வருத்தத்தையும் கொடுக்குது. ஏன் இப்படி வந்து முடிவெடுக்கிறாங்க? வாழறதுக்கு ஒரு ரீசன் கூட கிடைக்கலையா? உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி உங்களை சுற்றி எவ்வளோ விஷயம் இருக்குது. உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட வந்து அந்த நெகட்டிவான தாட் வரும்போது கொஞ்ச நேரம் பேசலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டான டேஸில் நம்ம எல்லாருமே கேள்விப்படுறது சூசைட், சூசைட், சூசைட் அப்படின்னு நிறையவே, அதுவும் இந்த சின்னத்திரையிலையும் நிறையவே நடந்துட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக ஸ்ரீதர் பவுல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் இவரை. இவர் யார் அப்படின்னா, இவர் வந்து நம்மளோட பிக் பாஸ் ரைட்டர். அதாவது சீசன் 1, 2, 3, 4 இந்த 4 சீசன் வந்து இவர் தான் ரைட்டராக இருந்திருக்காரு பிக் பாஸ்க்கு. அதே மாதிரி ஜோடி நம்பர் 1, ஃபன் அன்லிமிட்டெட், அந்த இதுக்குமே இவர் தான் வந்து கண்டென்ட் டைரக்டராக வந்து இருந்திருக்காரு. எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அந்த ப்ரோக்ராமும் இவர் பண்ணியிருக்காரு விஜய் டிவியில். விஜய் டிவியில் ரொம்பவே பாப்புலரான ஒரு பர்சன், டைரக்டர், ரைட்டர், க்ரியேட்டிவ் ஹெட்டாக இருந்திருக்காரு. இவர் வந்து ரீசெண்டாக சூசைட் பண்ணி இறந்துருக்காரு. அதாவது நேற்றுக்கு வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காரு. ரீசெண்டாக அபிநயா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஐயா ராங் டிசிஷன் எடுத்துட்டீங்க, உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரோட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே வருத்தமாக இருக்குது இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் கேட்கும்போது. கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு யாராவது ஒரு பர்சன் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்கக்கிட்ட பேச முயற்சி பண்ணுங்கள். உங்களோட ஆன்மா சாந்தி அடையட்டும்.